DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கும். அந்த அர்த்தங்களை தேடி பிடித்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் செதுக்கிக் கொள்வது ஒரு வழமையான விடயம். ஆனால் தேடல் இருக்க வேண்டும். இந்த தேடுதலின் மத்தியிலே ஒரு பயனுள்ள விடயத்தை நாங்கள் கற்றறிந்து கொள்ளும் பொழுது அது ஒரு வழமையான ஒரு அழகான விடயம். இப்படி தேடிட்டு இருக்கும் பொழுது இந்த நாடகத்துறை முத்தமிழ் அப்படின்னு சொன்னோன்னே இயல் இசை நாடகம் இதுதானே. அப்போ இந்த நாடகத்துறை வந்து மிகுந்த அளவு பங்களிப்பை செய்திருக்கிறது. தமிழ் சினிமாவாக இருக்கட்டும், தமிழை அழகாக வளர்ப்பதாக இருக்கட்டும், அதே நேரத்தில் நிறைய போராட்டங்களுக்கு கூட இந்த நாடகத்துறை பல விழிப்புணர்வை கொடுத்திருக்கிறது. அப்போ இந்த நாடகக்கலைக்கு நிறைய பேர் பங்காற்றி இருக்கிறாங்க. பொதுவாக இன்னொரு விடயம் சொல்றதை நாங்கள் பார்த்துருக்கோம், வாழ்க்கையே ஒரு நாடக மேடை, இதுலலாம் நாங்கள் நடிச்சிட்ருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். இதுதான் வாழ்க்கை அப்படின்ற ஒரு விடயத்தை நாங்கள் உள்வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த நாடகத்துறைக்கு கண்டிப்பாக யாராவது ஒரு ஆசான் இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த நாடகத்துறைக்கு பல அளவில் தன்னால் முடிந்தளவு நட்பணி ஆற்றக்கூடியவங்க இருப்பாங்க. நாடகத்துறையின் தொல்காப்பியர் அப்படின்னு கூட இவரை எல்லாரும் அழைப்பாங்களாம். இவருக்கு இன்னொரு அருமையான பெயர் இருக்கு. என்ன அப்படின்னா ஔவை சண்முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஔவை சண்முகம் அப்படின்னு சொல்லும்பொழுது எல்லாருடைய மனசுல இப்போ யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. டி கே சண்முகம் அவர்களை பற்றி தான் பேச போறேன். ஏன் இந்த ஔவை சண்முகம் அப்படின்னா, இவர் ஏற்று நடித்த ஒரு கதாபாத்திரம் சிறப்பாக பேசப்பட்டது. எல்லாருடைய காலகட்டத்திலுமே ஔவையார் நாடகங்கள் ஔவையாருடைய கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருந்தாலும் இவருடைய காலகட்டத்தில் இவர் ஔவையார் அப்படின்னு ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து நடிக்கும் பொழுது முழுமையா அந்த கதாபாத்திரம் எப்படி இருக்கணுமோ அதனுடைய தோற்றத்தின் வெளிப்பாடு இருந்ததுனால இவரை வந்து எல்லாரும் ஔவை சண்முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஔவை சண்முகம் உங்க எல்லாருக்கும் இப்போ ஒரு மனசுல ஒரு திரைப்படம் கூட ஓடிட்டு இருக்கும். அது என்ன அப்படின்ற கதையை நான் தொடர்ந்து சொல்றேன். டி கே சண்முகம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு திருவனந்தபுரத்துல பிறந்தவங்க. இவங்க வந்து கண்ணுசாமி சீதையம்மா அப்படின்றவங்களுக்கு தான் பிறந்தாங்க. ஆனா இவங்களுடைய கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி அப்படின்னு ஒரு பெரிய குடும்பம் இது. இதுல மூன்றாவது குழந்தையா பிறந்தவங்க தான் டி கே சண்முகம் அவர்கள். இவங்க கூட மூத்தவங்க அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு அண்ணன்மார் இருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு தம்பி இருக்காங்க, அதற்கு பிறகு ரெண்டு தங்கை இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு அழகான ஒரு குடும்பம். அப்பா கண்ணுசாமி அவர்களுக்கு இந்த நாடகத்துறை, இந்த கலை ஆர்வம் எல்லாமே அவருக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் வந்து சுதந்திர போராட்டத்திற்காக நிறைய நாடகம் மூலமாகத்தான் மக்களிடத்திலே கதைகள் கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்களை எப்படியாவது இந்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தணும் அப்படின்னு நிறைய போராட்டங்களை அந்த காலத்தில் செய்கிறது உண்டு. அப்போ இந்த விதமான போராட்டங்களுக்கு அப்பா எல்லாம் ஈடுபடுறது உண்டு. அப்போ கண்ணுசாமி அவர்களுடைய மனதில் என்ன இருந்தது அப்படின்னா, தன்னுடைய மகன்மார்களுக்கும் இந்த நாடகத்துறையை பற்றிய ஒரு அறிவு இருக்கணும். நாடகக்கலை, அதனுடைய பணி, அதனுடைய பயணம், அதனுடைய விரிவாக்கம் இது எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தன்னால் மாத்திரம் சொல்லி கொடுத்தா பத்தாது, இது எப்படியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அப்பாவினுடைய பயணம் வந்து ரொம்ப அழகாக பார்க்கப்பட்டது. டி கே சண்முகம் அவர்களுடைய அப்பாவுக்கு வந்து பெரிய கனவுகள் இருந்தது. தன்னுடைய நான்கு குழந்தைகளையும் வந்து நாடகத்துறைக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுனால சங்கரதாஸ் சுவாமிகளுடைய அந்த நாடக குழுவில் இணைய வச்சு அவங்கள வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த நிகழ்வு நடக்குது. அப்போ இந்த நாடக குழுக்கு போகும்பொழுது டி கே சண்முகம் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு வயது, ரொம்ப அழகாக இருப்பாங்களாம். அப்போது சங்கரதாஸ் சுவாமி அவர்களுக்கு அப்போவே மனசில் தோணுன விடயம் என்னென்னா, இவர் பெரிய அளவு சாதிப்பார் அப்படின்னு இவருடைய தோற்றப்பொழிவு, இந்த உள்வாங்கும் திறனெல்லாம் பார்த்து அவருடைய மனசுல ஒரு பதிந்த ஒரு நிக நிகழ்வாக அது பார்க்கப்படுகிறது. டி கே சண்முகம் இடத்தில் நிறைய திறமைகள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடித்த சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள் நிறைய கதாபாத்திரங்கள் அந்த சின்ன வயதிலே அவருக்கு கொடுக்குறாங்க. அது எல்லாம் அவர் நடித்து ரொம்ப பிரமிக்கத்தக்க வகையில் அவருடைய நடிப்பு ஆற்றல் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து சோற்றுக்கடை பகுதியில் தான் அவங்க வந்து குடியேறுறாங்க. அப்போ தான் நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற அடிப்படையில் வந்து அங்கே குடியேறுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை சங்கரதாஸ் சுவாமிகளிடத்துல அவங்க இணைந்து நிறைய நாடகம் சம்பந்தமான விடயங்களையும் அந்த கதாபாத்திரங்களையும் அவங்க படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அதற்கு பிறகு நிறைய அளவில் வளர்ச்சி ஏற்படுது. அந்த வளர்ச்சியின் அடிப்படையில் பார்த்திங்கன்னா டி கே எஸ் பிரதர்ஸ் நாடக கம்பெனி பெரிய அளவு பிரம்மாண்டமாக உருவாகின்றது. இந்த நாடக கம்பெனியில் வந்து உள்வாங்கப்பட்ட கலைஞர்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது ஏராளமானவங்க இருக்காங்க. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் தொடக்கம் கமலஹாசன் அவர்கள் வரை அந்த நாடக கம்பெனி உள்வாங்கியது அப்படின்ற ஒரு சிறப்பு இருக்குது. அதனால தான் அவர் வந்து ஔவை சண்முகம் அப்படின்னு எல்லாரும் அழைத்த ஒரு காலகட்டத்தில் பிறகு வந்த ஒரு திரைப்படத்தில் கமலஹாசன் அவர்கள் வந்து நிறைய நாடகம் சம்பந்தமான விடயங்கள் அனைத்தையுமே டி கே சண்முகம் அவரிடத்துல தான் அவங்க கற்றுக்கொள்கிறாங்க. அதெல்லாம் அண்ணாச்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் பின்னால் வந்து அவங்க வந்து எடுத்த ஒரு திரைப்படத்திற்கு ஔவை சண்முகி அப்படின்ற ஒரு பெயரையும் அவர்கள் பதித்திருந்தார்கள் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து இப்போ நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருந்து அவர்கள் மூவரும் அவர்களுடைய தந்தையால் அழைத்து செல்லப்பட்டு இன்னொரு நாடக சபையில் இணைத்து கொள்ளப்படுகின்றாங்க. அதாவது தந்தையால் அழைத்து செல்லப்பட்ட டி கே சண்முகம் அவர்களும் அவர்களுடைய அண்ணன் தம்பியும் கிருஷ்ணசுவாமி பாவலர் நடத்திய பால மனோகர சபை என்னும் நாடக குழுவில் வந்து அவங்க இணைந்து கொள்கிறாங்க. இணைந்து அங்கே நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த செய்தியை கேட்ட பிறகு சங்கரதாச சுவாமிகளுக்கு ரொம்பவே மன வருத்தம் ஏற்படுகிறது. இந்த மன வருத்தத்துக்கு பிறகு அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்க, அவங்கள வந்து ரொம்ப நாள் அங்கே வை அந்த நாடக குழுவில் இணைத்து கொள்ளாமல் அங்கே இருந்து மீண்டும் அவங்க அப்பா அவங்கள அழைத்து செல்கிறாங்க. அழைத்து செல்லப்பட்டவங்க என்ன பண்ணுறாங்க, அதற்கு பிறகு வந்து பாண்டிச்சேரியில் வந்து அவங்க தங்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தத்துவ மீனோலட்சணி வித்வபால சபையில் மீண்டும் அவர்கள் வந்து எல்லாரும் இணைத்து கொள்ளப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நாடக குழுவில் இணைந்து அவர்கள் நாடகத்துறையிலே வளர்ச்சி ஏற்றி கொண்டிருக்கும் பொழுது இவங்களுடைய தந்தையார் இறந்துவிட்ட ஒரு சூழ்நிலை. அதற்கு பிறகு இந்த நாடக குழுவில் வந்து இவர்களுடைய சகோதரர்கள் எல்லாம் இணைந்து நாடகம் நடத்துகிறாங்க. ஆனாலும் அந்த நாடக குழுவின் அமைப்புடன் இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அதுக்கு பிறகு அங்கே இருக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு கேட்கல. அதிலிருந்து திருப்பி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த இடத்த விட்டு விலகுறாங்க. விலகி மீண்டும் அவருடைய பயணத்தை மேற்கொள்கிறாங்க. கிட்டத்தட்ட எத்தனையோ நாடக நிறுவனங்களில் அவர்கள் இணைந்து கொண்டு நிறைய விடயங்களை கற்றுக்கொள்கிறாங்க. வாழ்க்கைனா என்ன, இந்த வாழ்க்கையின் அர்த்தம் எப்படி இருக்கும், இந்த நாடகத்துறைக்கும் வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம், மக்கள் இந்த நாடகத்தை எப்படி ரசிக்கிறார்கள் அப்படின்ற விதத்தில் வந்து நிறைய விடயங்களை உள்வாங்கி கொண்டு அவருடைய பயணம் ஆரம்பிக்கிறது. டி கே சண்முகம் அவர்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய நாடகங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. அந்த நாடகங்களில் வந்து பிரமிக்கத்தக்க கதாபாத்திரங்கள், அதாவது கிட்டத்தட்ட நூற்றி பன்னிரெண்டு நாடகங்கள், அந்த நாடகங்களை வந்து தொண்ணூற்றி நான்கு கதாபாத்திரங்களை ஏற்று அவர்கள் நடித்த ஒரு புதுமையை நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு இருந்தது. நாடகத் தொழிலின் நுட்பத்தை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் இருந்தது. பத்து வயதில் பார்த்திங்கன்னா கந்தசாமி முதலியார் அவரிடத்துல, அதாவது கந்தசாமி முதலியார் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் யாருன்னா எம் கே ராதா அவர்களுடைய அப்பாவிடத்திலிருந்து நாடகத் தொழிலின் நுட்பத்தை அவர் ரொம்ப அழகாக கற்று தன்னுடைய நாடக பயணத்தை இன்னும் அழகாக ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு அவருடைய நாடக பயணம் எப்படி அமையுது அப்படின்னா, இந்திய சுதந்திர போராட்ட நாடகமாக பாணபுரத்து வீரன் அப்படின்ற ஒரு நாடகம் வந்து பிரித்தானிய அரசு தடை செய்து, இந்த நாடகத்தை வந்து டி கே சண்முகம் அவர்களும் நாடக குழுவும் எடுத்து பாணபுரத்து வீரன் அப்படின்ற நாடகத்தை வந்து தேசபக்தி அப்படின்னு பேரை மா மாற்றி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் போராட்டம் நடத்தும் அந்த ஒரு அருமையான ஒரு நாடக அமைப்பை வந்து ரொம்ப அழகாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறாங்க. டி கே சண்முகம் அவர்கள் வந்து நாடகத்துறையிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கலாம் அப்படின்னு நாகர்கோயிலில் இருக்கும் அவருடைய உறவினர்களுடைய வீட்டில் வந்து அவங்க போய் இருக்கிறாங்க. சகோதரர்கள் எல்லாருமே போய் இருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்திலும் சில நாடகங்கள் கிடைக்குது, அர்ஜுனா போன்ற நாடகங்கள். இந்த நாடகங்கள்ல அவங்க நடிக்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அவருடைய மனதிலே ஒரு பெரிய ஈடுபாடு இருக்கல. அப்போ திருப்பி நாடகத்துறையை விட்டு வெளிவராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு மேனகா அப்படின்ற ஒரு திரைப்படத்தின் மூலமாக திரைத்துறைக்கு வந்து கப்பலோட்டிய தமிழன் அப்படின்ற ரொம்ப அருமையான திரைப்படம் மூலமாக மக்கள் மனதில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். டி கே சண்முகம் அவர்கள் மனோகரா அப்படின்னு ஒரு நாடகம் நடித்தாங்க. அது வந்து பம்பல் கே சம்பந்த முதலியார் அவர்களுடைய சிறப்பான ஒரு நாடகம். இந்த நாடகம் வந்து என்ன அப்படின்னா, மனோகரா கதாபாத்திரம் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. சபையில் அழைத்து வா அப்படின்னு ஒரு பகுதி பேசப்பட்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எழுத்து வா அப்படின்னு ரொம்ப அருமையாக வந்து அந்த வசனத்தை அவங்க பேசி அந்த இடத்துல நடிக்கிறாங்க. அது எல்லாரையுமே கவர்ந்ததாக இருக்குது. அப்போ பம்பல் பம்பல் கே சம்பந்த முதலியார் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓடி போய் டி கே சண்முகம் அவர்களை அழைத்து சொல்கிறாங்க, மனோகரனை கண்டேன். அந்த மனோகரன் கதாபாத்திரம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க இல்லையா, அந்த முழுமையான அவருடைய அந்த நடிப்பின் மூலமாக அந்த பாத்திரம் உயிர் பெற்றது அப்படின்னு அவர் ரொம்பவே கொண்டாடினாங்க அப்படின்றத பார்க்கக்கூடியதாக இருக்கு. டி கே சண்முகம் அவருடைய அப்பாவை பார்த்தீங்கன்னா கண்ணுசாமி அவர்கள் வந்து நிறைய நாடகங்கள் நடிச்சிருக்காங்க, அற்புதமான நாடகங்கள் நடிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் கண்ணுசாமி அவர்கள் பெண் வேடம் தாங்கி நடிப்பதில் வந்து ரொம்ப தன்னிகரற்ற ஒரு நடிகராக விளங்கினாங்க அப்படின்றத சொல்கிறது சிறப்பு. இந்தியாவில் மட்டுமல்ல, இலங்கை, பர்மா, சிங்கப்பூர் அப்படின்ற நாடுகளில் கூட அவருக்கு ரசிகர்கள் பட்டாளம் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. இவருடைய நாடகம் வந்து ரொம்ப அருமையாக பார்க்கப்பட்டு ரசிக்கப்பட்டது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இவருடைய நாடக சபையினுடைய ஸ்தாபகர் வந்து வைத்தியநாதன் ஐயர் அவர்கள் சிங்கப்பூரில் மரணம் அடைந்த பிறகு கண்ணசாமி அவர்களுக்கு அந்த நிறுவனம் கொடுக்கப்பட்டு அவரும் அந்த நாடக கம்பெனியை சிறப்பாக எடுத்து தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவருக்கும் சில தீய பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டதுனால நாடக கம்பெனியில் வந்து அவருக்கு தொடர்ச்சியாக அந்த நாடகத்துறையை எடுத்து செல்ல முடியவில்லை. அவரும் வறுமையில் விழுந்தது மாத்திரமல்ல, குடும்பமும் வறுமையில் சூழப்பட்ட ஒரு காலநிலை. சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள் டி கே சண்முகம் அவர்களை பார்த்தவுடன் அவர் நடிப்பதற்காகவே அபிமன்யு சுந்தரி அப்படின்ற ஒரு நாடகத்தை எழுதியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல தான் எம் கந்தசாமி முதலியாரும் எம் கே ராதா அவர்களும் அந்த நிறுவனத்தில் இணைந்து தங்களுடைய நாடக பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ பாட்டு வசனங்களை நடிப்பவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பவர் வந்து எம் கே ராதா அவர்கள். ஆனால் டி கே சண்முகம் அவர்கள் பாடம் சொல்லிக் கொடுப்பாங்களாம். எப்படின்னா ரன்னியன், யமன், ராவணன், நவாப் ஆகிய வேடங்களில் வந்து எம் கே ராதா அவர்களை நடிக்க வைத்து ரொம்ப அழகு பார்த்தவர் டி கே சண்முகம் அவர்கள். எம் கே ராதா அவர்கள் தம்பி அப்படின்னு தான் டி கே சண்முகம் அவர்களை அழைப்பாங்க. டி கே சண்முகம் அவர்களுக்கு சிறு வயதிலேயே இத்தகைய திறமைகள் இருக்குது. திறமைகள் இருந்தால் அவர்களுக்கு வயது பார்க்கக்கூடாது. அதை வந்து எப்பொழுதுமே நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், கற்று அறிந்து கொள்ள வேண்டும். அதனால டி கே சண்முகம் அவர்களிடத்திலிருந்து நிறைய விடயங்களை நான் கற்று அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எம் எம் கே ராதா அவர்கள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விடயம் என்னன்னா, சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள் நிறைய நாடகங்களை வந்து டி கே சண்முகம் அவர்களுக்காக எழுதியிருக்காங்க. அந்த நாடகம் அப்படின்னு சொல்லும் பொழுது சத்யவான் சாவித்ரி நாடகம் எழுதப்பட்டு அருமையாக கொடுக்கப்படும் பொழுது டி கே சண்முகம் அவர்களுக்கு வயது வந்து எட்டு வயது. அப்போ எட்டு வயதை நிரம்பி இருந்த அவருக்கு வந்து நாரதர் கதாபாத்திரம் கொடுக்கப்படுகிறது. அப்போ சபையில் வந்து நாட நாரதராக அவர் வராங்க. அப்போ அந்த நாரதருடைய அந்த வருகையை பார்ப்பதற்காக நிறைய பேர் வராங்க. ரொம்பவே எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அந்த சின்ன வயதிலே ரொம்ப சத்தமாக பாடிக்கிட்டு அந்த மேடையில் வந்து ரொம்ப அருமையாக அப்படியே தன்னுடைய கதாபாத்திரத்தை நடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த சபையில் வந்து அவர் அமரணும். அதாவது ஒரு அரச சபை, அதில் வந்து அவர் வந்து அமரணும். அமரும் பொழுது அந்த அவர் அமரக்கூடிய அந்த ஆசனம் பார்த்திங்கன்னா, அவர் வந்து எட்டு வயது அப்படின்னு சொல்லும்போது சின்ன பையனாக இருந்தார். ஆனால் ஆசனம் வந்து ஒரு பெரிய உயரமாக இருந்தது. இதில் எப்படி ஏறி அமர்றது அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த நாடகம் நடத்தி கொண்டிருந்த அந்த அரங்கில் வந்து அந்த சபையில் நிறைய பேர் நடிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அவர் ஒருத்தர் வந்து அப்படியே அவரை இறுக்கி அணைத்து அவரை வந்து அதில் ஏற்றி விட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் சின்ன பையனாக இருந்தார். ஆனாலும் கொடுக்கப்பட்ட கதாபாத்திரம் பார்த்திங்கன்னா பெரிய கதாபாத்திரம். அதை அவர் சிறப்பாக செய்திருந்தாங்க. அந்த சிறப்பாக செய்ததுனால அன்று மக்கள் மனதில் வந்து பெரிய இடம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. உலக பெரும் நாடக ஆசிரியர் ஷேக்ஸ்பியர் அவர்கள் எழுதிய ரோமியோ ஜூலியட்டினுடைய ஆங்கில கவிதைகளை வந்து தமிழில் வந்து எழுதி சொல்லி கொடுப்பார் நாடக மேதை எம் கந்தசாமி முதலியார் அவர்கள். அதை வந்து டி கே சண்முகம் அவர்கள் அப்படியே பேசி அழகாக நடிக்கக்கூடிய அந்த ஆற்றல் அப்போவே நிறைய கைத்தட்டல் கூட வாங்கியிருக்காங்க அந்த சந்தர்ப்பத்தில். பிரகலநாதன், அபிமன்யு, ராஜேந்திரன், மாமல்லன், அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா மதுரகவி, சித்தர் சிவா அப்படின்ற கதாபாத்திரங்களை நடித்து சண்முகம் அவர்கள் புகழ் பெற்றிருந்தாங்க. நகைச்சுவை கலந்த கதாபாத்திரங்களும் ரொம்ப அருமையாக நடிக்கக்கூடியவங்க. எல்லா வித வேடங்களும் தாங்கக்கூடிய குணச்சித்திர நடிகராகவும் திகழ்ந்த ஒரு காலகட்டம். ஔவையார் கதாபாத்திரம் ரொம்ப அருமையாக பொருந்தியது வந்து டி கே சண்முகம் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப அழகாக இருக்குமா, அதாவது ஆண் பெண் வேடமிட்டு நடித்த ஒரு காலகட்டம், எல்லா நடிகர்களும் நடிகைகளும் நடித்த ஒரு காலகட்டம். வீரம் முழங்கிய வேடங்களை தாங்கி நிமிர்ந்து நின்று முழக்கமிட்ட டி கே சண்முகம் அவர்கள் திடீர் அப்படின்னு கூனி குறுகி தண்டூன்றி அந்த தள்ளாடிய அந்த கதாபாத்திரம் எல்லாராலும் பேசப்பட்டது. அவருடைய அந்த கதாபாத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா மகா மதுரகவி முருகேஷ் அவர்கள் ரொம்ப அருமையாக அவரை பாராட்டியிருக்காங்க. ஔவையார் கதாபாத்திரம் உங்களுக்கு ரொம்ப அழகாக பொருந்திருக்கு அப்படின்னு முருகேசு பாகவதர் அவர்கள் அவரை பாராட்டியிருக்காங்க அப்படின்ற விடயத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு முத்தமிழ் கலா வித்தக ரத்தினம் அப்படின்ற ஒரு பட்டம் அவருக்கு மதுரை தமிழ்ச்சங்கம் அவருக்கு வழங்கி ஒரு சிறப்பு கௌரவம் கொடுக்கப்பட்டது. டி கே சண்முகம் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஔவை அப்படின்ற ஒரு பட்டமும் வழங்கப்பட்டது. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா ரத்தபாசம் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் கதாசிரியராக ஸ்ரீதர் அவர்களை அறிமுகம் செய்து வைக்கிறாங்க. அந்த ரத்தபாசம் திரைப்படத்தில் வந்து முரட்டு தம்பியாக டி கே சண்முகம் அவர்கள் நடிக்கிறாங்க. பொதுவாக டி கே சண்முகம் அவர்களை பார்க்கும் பொழுது எல்லா விதமான கதாபாத்திரத்தையும் ஏற்று நடிப்பாங்களாம். அது குணச்சித்திர வேடமாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் முரட்டு வேடமாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் வேடமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேடமாக இருந்தாலும் அந்த நடிப்புக்கு ஏற்றாற்போல் தன் உடல் மொழியை மாற்றக்கூடிய அந்த திறமை சண்முகம் அவரிடத்துல நிறையவே இருந்தது. டி கே சண்முகம் அவர்கள் நடிப்பின் பேரொளி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பாரதியார் அவருடைய கவிதைகளை, அவருடைய பாடல்களை திரையுலகில் ரொம்ப அழகாக கொடுத்து ஒளிரச் செய்தவர் அப்படின்ற பெருமை அவருக்கு இருக்கிறது. இதே சந்தர்ப்பத்தில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு டெல்லி மத்திய சங்கீத சங்கம் அவருக்கு சிறந்த நடிகர் அப்படின்ற ஒரு விருதை கூட அந்த காலகட்டத்தில் வழங்கியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெருமை அவருக்கு இருந்தது அப்படின்னு ஒரு குறிப்பிடக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் அவரை மேலவை உறுப்பினராக அவருக்கு பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்த ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. அப்போது எல்லா விதத்திலும் கரை கண்ட ஒரு நபர். அதாவது மக்கள் மனதில் மாத்திரம் இடம் பிடிக்கவில்லை, அனைத்து பதவிகளில் இருக்கும் முக்கியமான நல்ல மனிதர்கள் மனதிலும் அவர் இடம் பிடித்திருந்தார். அந்த அளவுக்கு அவர் பழகக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்தது. நிறைய பேருக்கு நடிப்பில் சந்தர்ப்பம் கொடுத்திருந்தார். தன்னுடைய நாடக சபாவில் இருந்து மாத்திரமல்ல, சினிமாவில் நடிப்பதற்கும் நிறைய பேருக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டது. நிறைய பேரை வளர்த்து அவர்களுக்கு வழியும் விட்டிருக்கிறார். அந்த பெருமை அவரைத்தான் சாரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நல்ல மனிதருக்குத்தான் தெரியும் கலை எத்தகைய ஒரு உன்னதமான படைப்பு அப்படின்னு. அப்போ தன்னிடம் இருக்கும் கலை பிறரிடம் இருந்தால் அந்த இருக்கும் நபரை பெருமைப்படுத்துவது ஒரு முக்கியமான விடயம் இல்லையா? அந்த விடயத்தையும் ரொம்ப அழகாக சிறப்பாக டி கே சண்முகம் அவர்கள் செய்தும் காட்டினார்கள். டி கே சண்முகம் அவர்களுக்கு இந்திய குடியரசுத் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதையும் கொடுத்து சிறப்பித்தார். இந்த ஒரு சந்தர்ப்பம் மாத்திரமல்ல, இதே மாதிரி ரொம்ப அழகா பாடக்கூடியவர் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒரு அழகான ஒரு கூட்டம் கடற்கரையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அப்போ அந்த கூட்டத்தில் நிறைய பேர் மக்களும் கலந்து கொள்கிறாங்க, பெரிய பெரிய தலைவரும் கலந்து கொள்கிறாங்க. அந்த கலந்து கொண்ட காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அப்பொழுது முதலமைச்சராக இருந்த பெரும் தலைவர் காமராஜ் அவர்களும் கலந்து கொள்கிறாங்க. அப்போது எல்லாரும் சேர்ந்து அந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்கும் பொழுது நிறைய சினிமாவில் இருந்து பலர் இணைந்து கொள்கிறாங்க. அவங்களும் நிறைய பாடல்களை பாடுறாங்க. அப்போ எல்லாரும் ரசித்து கேட்டுட்ருக்காங்க. அப்போது காமராஜர் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மேடையில் ஒருவருடைய பேரை சொல்லி இந்த பாடல் தான் அவர் பாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெயம் பேரிகை அப்படின்னு மகாகவி பாரதியார் அவர்கள் எழுதிய ஒரு பாடலை தான் பாடணும் அப்படின்னு காமராஜர் அவர்கள் சொல்கிறாங்க. யாருக்கு சொல்கிறாங்க அப்படின்னா டி கே சண்முகம் அவருடைய பேரை தான் சொல்கிறாங்க. அப்போ சண்முகம் அவர்கள் எழும்பி வந்து அந்த குறிப்பிட்ட காலத்தில் தன்னுடைய வயது கூட அவருக்கு பெரிதாக தோன்றவில்லை. ஆனால் அந்த பாடலுடைய அந்த அழகான ஆழமான தோணியை அருமையாக வெளிப்படுத்துகிறாங்க. அந்த குரலில் இன்னும் இளமை இருக்கிறது, அந்த குரலில் இன்னும் தைரியம் இருக்கிறது அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து அந்த இடத்துலேயே அவங்க ஏற்படுத்தி காட்டியிருக்காங்க அப்படின்றத நான் கண்டிப்பாக ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு கலைஞனுக்கு நன்றி எவ்வளவு அவசியம் என்பதை கூறினார், அதன்படி வாழ்ந்தும் காட்டினார் அப்படின்னு தான் சொல்லணும். தனது வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருந்த சங்கரதாஸ் சுவாமிகள் நூற்றாண்டு விழாவை வந்து சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்ற முயற்சியை மேற்கொண்டாங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா தன் குருவான சங்கரதாஸ் சுவாமிகளுக்கு சிலை அமைக்கவும் செய்தாங்க. நாடக பேராசிரியர் சம்பந்த முதலியார் பிறந்த நாள் விழாவை ஆண்டுதோறும் ரொம்ப சிறப்பாக நடத்தினாங்க. அதே நேரத்தில் டி கே சண்முகம் அவர்கள் எழுதிய நூல்கள் நிறைய இருக்கின்றன. நாடகக்கலை பற்றி அவரது ஆராய்ச்சி சொற்பொழிவு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் துணை பாட நூலாகவும் அது அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது ஒரு சிறப்பு. நாடகக்கலை அப்படின்ற ஒரு அந்த புத்தகத்தை வந்து நீங்கள் வாசிக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தால் அவருடைய வாழ்க்கை பயணம் மாத்திரமல்ல, இந்த நாடகம் எவ்வளவு ஒரு சிரமமும் அந்த சிரமத்தின் மத்தியிலே எத்தனை படைப்புகளை அவர்கள் கொடுத்தார்கள் என்பதும் அந்த அருமையான அந்த நாடகக்கலை புத்தகம் உள்வாங்கி இருக்கிறது.
அடிமை விலங்கை அறுத்தறியும் பணிக்காக தன்னுடைய வாழ்வையே தியாகம் செய்திருக்கும் வீர துறவி நமது சுப்பிரமணிய சிவம் அவர்கள் இப்போது பேசுவார்கள்.
வீரர்களே, சீமைக்காரன் வியாபாரம் செய்ய இங்கு வந்தான். இன்று சிங்காதனத்தில் அமர்ந்து ராஜவழி விடுக்கிறான். நம்மை பார்த்து அடிமைகள் என்கிறான், அவதிப்படுத்துகிறான். இதை யார் பொறுப்பது? ஏன் பொறுக்க வேண்டும்? அவன் ஆதிக்க திமிரை அடக்க வேண்டும். நம்மிடம் பட்டாளம் இல்லை, பீரங்கி படையும் இல்லை. என் எதிரியை எப்படி எதிர்ப்பது? அதற்கு ஒரு அரிய வழி கிடைத்து விட்டது. அவன் இறக்குமதி செய்யும் அயல்நாட்டு பொருட்களை வாங்குவதில்லை என்ற சுதேசி விரதம் கொள்ள வேண்டும். வியாபாரம் படுத்தால் வெள்ளையனும் படுத்து விடுவான். நீங்களெல்லாம் மானமுள்ள மனிதர்கள் என்பது உண்மையானால் இன்று முதல் அந்நிய துணிகளை வாங்கவே கூடாது. இதுவரை வாங்கியிருந்தால் அவற்றை எரித்து சாம்பலாக்க வேண்டும். நம் தென்னாட்டு திலகர் சிதம்பர சிங்கம் தலைமையில் இந்த அரிய காரியத்தை நிறைவேற்ற வேண்டுமாய் உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
நண்பர்களே, சுதந்திர தேவியின் போர் முரசை நமது சிவத்தின் பேச்சிலே கேட்டீர்கள். உணர்ச்சியின் எரிமலை வெடித்தது, நம் உள்ளங்களை எல்லாம் உருக்கியது. நமது விடுதலை இயக்கத்தின் முதல் வேண்டித்தீயாக அந்நிய நாட்டு துணிகளை எல்லாம் எரிக்க வேண்டும். மராட்டியத்தின் மாவீரன் நமது திலகர் பெருமான் நமக்கிட்ட புனிதமான கட்டளை இது. நாளை நாடெங்கும் நகரெங்கும் சுதேசி கனல் கொழுந்து விட்டு எரிய வேண்டும். தூத்துக்குடியிலே எரியும் நெருப்பின் ஜுவாலை திருநெல்வேலியிலே தெரியும்படி செய்ய வேண்டும். செய்வீர்களா?
பொதுவாக டி கே சண்முகம் அவர்கள் மற்றவருடைய வாழ்க்கையிலும் ஒளிவிளக்கு ஏற்றிருக்காங்க. டைரக்டர் நீலகண்டன் அவர்கள் வந்து ரொம்ப அருமையான ஒரு கதையை படைக்கக்கூடிய வல்லமை அவரிடத்துல இருந்தது. அதனால ஒரு கதை தாங்க நான் நடிச்சு தாரேன், நாடகமாக அதை வந்து ஏற்றி தாரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல முல்லில் ரோஜா அப்படின்ற ஒரு நாடகத்தை நீலகண்டம் அவர்கள் எழுதி கொடுக்குறாங்க. நாடகத்தை பார்த்தோன்னா அற்புதமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா டி கே சண்முகம் அவர்கள் வந்து அவருடைய காலில் வந்து ரொம்ப பலமான ஒரு அடி பட்டிருந்த ஒரு காலகட்டம். அப்போது வந்து இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நாடகத்தை ரொம்ப அருமையாக செய்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த நாடகத்துக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீலகண்டன் அவர்கள் அவருக்கு வந்து ஐநூறு ரூபாய் தாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது ஐநூறு ரூபாயெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு ஒரே பதட்டமாக ஆயிட்டது, என்ன நான் வந்து இப்படி அதிகமாக கேட்டுட்டேனோ அப்படின்னு அவருக்குள்ளேயே ஒரு மனசில் ஒரு கஷ்டமாயிட்டது. அதற்கு பிறகு அந்த நாடகம் வந்து சிறப்பாக மேடை ஏற்றப்பட்டது. மேடை ஏற்றிய பொழுது நிறைய கைத்தட்டல்கள் அந்த நாடகத்திற்கு கிடைத்தது. அப்போ அந்த நாடகத்தை வந்து நேரில் பார்க்கணும் அப்படின்னு நீலகண்டன் அவர்கள் வந்திருந்தாங்க. அவரை மேடைக்கு ஏற்றி இந்த நாடகத்தினுடைய சிறப்பு எப்படி இருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப அழகாக டி கே சண்முகம் அவர்கள் அந்த இடத்துல சொற்பொழிவாற்றுறாங்க. ஒரு கலைஞன் அந்த படைப்பை எப்படியெல்லாம் படைக்க வேண்டும், மற்றவரிடத்திலே அந்த படைப்பை தான் பெற்றுக்கொண்டால் அதை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தணும் அப்படின்ற தன்மை நம்ம சண்முகம் அவரிடத்துல ரொம்ப அழகாக தெரியுது அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்திங்கன்னா அன்றைய வசூல், அந்த நாடகத்தினுடைய அன்றைய வசூல் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாவாக அமைந்திருந்தது. அதை அப்படியே எடுத்து ஒரு வெள்ளி தாம்பழத்தில் வைத்து அவர் கையில் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா எல்லாரையும் பாராட்டுவாங்க. அவங்கக்கிட்ட திறமை இருக்குது அப்படின்னா எல்லாரையுமே பாராட்டுவாங்க. கலையிலே ஆர்வம் இருந்தால் எல்லாரையும் வளர்த்து விடணும்னு நினைப்பாங்க. இந்த சண்முகம் அவரிடத்துல இருந்த ஒரு நல்ல பழக்க வழக்கம் மாத்திரமல்ல, அந்த சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். தன்னை வளர்த்தவர்களையும் மறக்காமல் இருப்பதும் ஒரு சிறப்பு தானே. டி கே சண்முகம் அவர்கள் மதுரையில் இருக்கும் பொழுது சிவலீலா அப்படின்னு ஒரு நாடகம் எடுக்கிறாங்க. அந்த நாடகத்தில் பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களே அந்த நாடக சபைக்குள் உள்வாங்குறாங்க. அப்போ ஒரு சிப்பாய் கேரக்டர் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அதில் தொடர்ந்து அவர் அந்த நாடகத்தில் வந்து சிப்பாய் கேரக்டர் தான் செய்கிறாங்க எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள். அதற்கு பிறகு இந்த நாடக குழு வந்து கும்பகோணத்திற்கு போகிறாங்க. கும்பகோணத்திற்கு போய் அங்கே அந்த நாடகத்தை எடுக்கும் பொழுது அங்கேயும் அவருக்கு சிப்பாய் கதாபாத்திரம் கொடுக்கப்படுது. அப்போ எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் நேரடியாக சொல்கிறாங்களாம், என்னால் அந்த நாடகத்தில் நடிக்க முடியாது, எனக்கு இந்த கதாபாத்திரம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்பொழுது டி கே சண்முகம் அவர்கள் ரொம்ப ஒரு அதிர்ச்சியும் இருக்கிறது, ஆச்சரியமும் இருக்குது அவருக்கு. அப்போ ஏன் தம்பி இந்த கதாபாத்திரம் நீங்கள் பண்ண மாட்டீங்க, எனக்கு இது பிடிக்கல. அப்போ என்ன கதாபாத்திரம் உங்களுக்கு வேணும்? செண்பக பாண்டியன் கதாபாத்திரம் வேணும். அதாவது அந்த கதாபாத்திரத்தில் முக்கியமான மன்னனான கதாபாத்திரம் தனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சரி, அந்த கதாபாத்திரம் உங்களுக்கு வேணும் தானே, நான் சொல்கிற அந்த கதாபாத்திரத்தினுடைய அந்த பகுதியை நீங்கள் நடித்து காட்டணும். ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் வந்து இந்த கூந்தலுக்கு இயற்கையில் மனம் இருக்கிறதா செயற்கையில் மனம் இருக்கிறதா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஒரு கதாபாத்திரம் அமைக்கப்பட்டு அவருக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது. இதை நீங்கள் இப்படி நடித்து காட்டுங்க அப்படின்னு சண்முகம் அவர்களே நடித்து காட்டி எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் நடிக்க சொல்கிறாங்க. அப்போ எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் தன்னுடைய கணீர் அப்படின்ற குரலில் வந்து ரொம்ப அற்புதமாக நடித்து காட்டுறாங்க. நடித்த உடனே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்த கதாபாத்திரம் உங்களுக்கு தான் கொடுக்குறேன், நீங்கள் தான் நடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுத்துகிறாங்க. டி கே சண்முகம் அவர்கள் எப்பொழுதும் வந்து திறமையானவர்களுக்கு வாய்ப்பையும் கொடுப்பாங்க. அதே நேரத்தில் வந்து கலையை மதித்து நடந்தால் அவர்களுக்கு பெரிய இடத்தையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் டி கே சண்முகம் அவரிடத்தில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னையில் டி கே சண்முகம் அவர்கள் காலமானார்கள் என்ற செய்திதான் ரசிகரிடத்திலே போய் சேர்ந்தது. திரையுலகமே ஒரு நிமிடம் அப்படியே நின்று நிதானித்து செயல்படுவதற்கு பல மாதங்கள் ஆயின அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு திறமையான மனிதரை திரையுலகம் இழந்து விட்டது அந்த காலகட்டத்தில். டி கே சண்முகம் அவருடைய வாழ்க்கை பயணம் எவ்வளவு பாடங்களையும் எவ்வளவு நல்ல விடயங்களையும் கொடுத்திருக்கிறது அப்படின்றத நாங்கள் பார்த்துட்டோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.